கரெக்டா வருது.
ஜோசப் விஜய்ங்கிறது ஜே ஆரம்பிக்குது, ஒயில வந்துடுது.
ஜே வருது.
அண்ணாமலைங்கிறது ஏல ஆரம்பிக்கிறாரு, ஐல வந்துடுது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே வரையில அதே மாதிரி உதயநிதி அப்படிங்கிறவங்களும் இந்த 5ஆம் நம்பர்காரங்களுக்கு இது அதிகமான ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
கரெக்ட்.
அது வந்து இந்த வருஷம் தீர்க்கப்பட்டு திருமண விஷயங்கள்ல இவங்க விரும்பிய பொதுவாக அந்த 4ஆம் நம்பர் குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு கழட்டி போடுறதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
சரி,
அவங்க எப்படின்னா ஓட்டத்திலே தான் கழட்டி போடுவாங்க. யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க, நமக்கு வந்து நேர்மையாக இருக்கும், உழைக்கிறோம், நமக்கு ஒன்றும் ப்ரமோஷன் கிடைக்கலன்னு வருந்தக்கூடிய அரசு அதிகாரங்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த வருடம் வந்து அவங்க யோக்கியதுக்கேற்ற பலன்களை அனுபவிப்பார்கள். ராகு வந்து நம்மளை ஆட்கொண்டுருவார். நீங்கள் கடந்த காலத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ராகு உங்களை வந்து பூரணமாக இது பண்ணிடுவார்.
கரெக்ட்.
ராகுங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடியது. இந்த சர்ப்பம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா உங்களை வந்து நெகட்டிவாக தான் இழுத்துக்கிட்டே போகும்.
ம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா 3 எண்காரர்களுக்கெல்லாம் அதிகமாக தோல் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ தோல் நோய்க்கு உண்டான பரிகாரமாக
Temple Xpress astro viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட AK Balasubramanian sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். Temple Xpress astro நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்மா, சொல்லுங்க.
நன்றி சார். சார், நீங்க வந்து நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2026க்குள்ள நம்ம வந்து படி எடுத்து வைக்க போறோம்.
26
அண்ட் நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. எல்லாருக்குமே ஒரு கியூரியஸான ஒரு கேள்வி இருக்கும். என்னன்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும், numerology எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி எல்லார் மத்தியிலையும் இருக்கு சார். ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்கும், உங்களோட ப்ரெடிக்ஷன் எப்படி சார்?
பொதுவாக 2025 நம்ம பார்த்தோம். பொதுவாக வந்து நீங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள், குருப்பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது எண் கணிதத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அதான் சரியான முறையாக இருக்கும். 2025 பார்த்தீங்கன்னாக்கா 9 எண் ஆதிக்கத்தில் உள்ளது. அதில் வந்து ஆரம்பத்திலே நம்ம ப்ரிடிக்ஷன் சொன்ன மாதிரி 9 நம்பர் செவ்வாய்க்குரிய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால நிலநடுக்கங்கள் ஏற்படும், பூகம்பங்கள் ஏற்படும் 2, அது பிறகு போர் ஏற்படும், ரத்தம் சிந்தக்கூடிய விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி கொரோனா தொற்று மறுபடியும் எழுந்து மறுபடியும் அடங்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாருமே சொன்னது தான். 9ஆம் நம்பர் செவ்வாய்க்குரிய ஆதிக்கங்கிறதுனால அந்த பலாபலன்களும் நடந்தது. போர் நடந்தது. அதே மாதிரி பூகம்பங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல பூகம்பங்கள் வந்தது, தீயணைப்பு, அந்த மாதிரி போலீஸ்காரங்களுக்கும் மருத்துவத்துறையினருக்கும் அதிகமான ஆபத்துகளும் நடந்தது.
ஆமா.
வேலை அதிகமான வேலை பளுவையும் அவங்க அனுபவிச்சாங்க. ஆனாலும் கூட இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2026 எப்போவுமே வந்து ஒரு எண் வந்து 1ஆம் நம்பர்லேருந்து தான் தோன்றுது. அதாவது 0லேருந்து 1ஆம் நம்பர் தோன்றுது. ஸோ இந்த 2026ங்கிறதுமா அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசு அதிகாரங்களை சம்மந்தப்பட்டது, சூரிய ஒளி பட்டால் நுண்கிருமிகள்லாம் அழிஞ்சு போகும். அதனால வைரஸ் தொற்று இந்த வருஷம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த கொரோனா தொற்று மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்காது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் நம்பருங்கிறது பூரண அதிர்ஷ்டம் என்னன்னு சொல்லக்கூடியது, எல்லாருக்கும் அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வைத்தியங்கள் ரொம்ப பெரிய அளவில் பேர் எடுக்கும்.
ம்.
அதே மாதிரி இயற்கை வேளாண்மை துறை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மோடிஜி ஐயா வந்து இப்போ இயற்கை வேளாண்மையை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இது வந்து இந்த வருங்கால வருடத்துக்கு மிகப்பெரிய இயற்கை வேளாண்மை சம்மந்தப்பட்டது, ஆர்கானிக் ஃபார்மிங்கு, இயற்கை சம்பந்தப்பட்ட வைத்திய முறைகள், நேச்சுரோபதி, இதற்குன்னா நிறைய பேசப்படும்.
ஆமா
நிறைய பேர் வந்து அதுக்கு போய் வைத்தியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சூரியனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்து நம்ம நாட்களில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் சரியாகி நிறையா குழந்தை பேர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் நிறைய பிரகாசமாக இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லலாம் இந்த வருஷம்.
இருக்கு,
அதே போல் அரசு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நியாயமாக நம்ம செயல்பட்டு நமக்கு ஒன்றும் ப்ரமோஷன் கிடைக்கலையே, யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க, நமக்கு வந்து நேர்மையாக இருக்கோம், உழைக்கிறோம், நமக்கு ஒன்றும் ப்ரமோஷன் கிடைக்கலையேன்னு வருந்தக்கூடிய அரசு அதிகாரங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த வருடம் வந்து அவங்க யோக்கியதுக்கேற்ற பலன்களை அனுபவிப்பார்கள். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவங்க நல்லவங்களாக இருந்தால் அதுக்குண்டான வெகுமதி கிடைக்கும், கெட்டவங்களாக இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான ஒரு மெமோ மாதிரியான விஷயங்களும் இந்த வருஷங்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
கிடைக்கும்.
அதே மாதிரி அரசியல் துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடத்துக்கு உண்டான ஆரோக்கியம் பெரிய பெரிய எழுத்துக்கள் அப்படின்னு சில எழுத்துக்களில் உள்ளவங்க அதிகமாக பேசப்படுவாங்க. இந்த எழுத்துக்கள் வந்து என்னென்னங்கிறது நான் சொல்லிடுறேன் Temple Xpress astro நேயர்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
என்னென்னு கேட்டிங்கனாக்க, சூரிய எழுத்துக்கள்னு சொல்லக்கூடியது ஒன்றாம் நம்பர் எழுத்துக்கள் வந்து AIJQY அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 விதமான எழுத்துக்களும் கூடுதலாக சூரிய ஆதிக்கம் கொண்ட எழுத்துன்னு நம்ம சேர்க்கிறோம்.
ம். ம்.
அந்த யூங்கிற எழுத்து ஒன்று, மொத்தம் வந்து 6 எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த வருடம் அதிகமாக பேசப்படுவாங்க. இது வந்து ஆரம்ப எழுத்தாக இருக்கலாம், நிறைவு எழுத்தாகவும் இருக்கலாம். இப்போ வந்து இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் போட்டியில் இருக்கவங்க யார் யாருன்னு நம்ம பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிங்கிறது ஐ வந்துருதா, ஒய் வந்துருதா, ஏதோ ஒன்று வந்துருது.
கண்டிப்பா. ஆமா சார், கரெக்டா வருது.
ஜோசப் விஜய்ங்கிறது ஜே ஆரம்பிக்குது, ஒய்யில் வந்துடுது.
ஜே வருது.
அண்ணாமலைங்கிறது ஏல ஆரம்பிக்கிறாரு, ஐயில் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே வரையில அதே மாதிரி உதயநிதி அப்படிங்கிறவங்களும் யூவில் ஆரம்பித்து ஐயில் முடியுது.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து களத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்க இந்த AJQIY plus U இந்த எழுத்துக்கள் வந்து ப்ராமினெண்ட்டாக இந்த எழுத்துக்கள் பேசப்படும். இவங்களுக்கு அரசு அதிகாரங்களில் நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அரசியலில் வந்து பெரும்பாலும் வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா அறுதி பெரும்பான்மைன்னு சொல்லுவாங்க, சிங்கிள் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க. அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப, அதாவது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கனாக்க, பெரும்பான்மைங்கிறது ஜஸ்ட் பெரும்பான்மைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வேணால் நடக்க வாய்ப்பு கிடையாது. ஒன்று அறுதி பெரும்பான்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது கூட்டணி மந்திரி சபையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஜஸ்ட் பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னு யாருமே பண்ண முடியாது இந்த வருடங்களில் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
ம். இந்த வருஷத்துல.
ஸோ ஆட்சி மாற்றங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு நியாயமான ஒரு ஆட்சி அமைகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த வருஷத்தில் தெரிவித்துக் கொள்வோம்.
சூப்பர்.
அதே மாதிரி இந்த வருடங்களில் ஒவ்வொரு எண்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் இந்த வருஷம் கிடைக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
ம்.
கண்டிப்பா.
இப்போ 1, 10, 19, 28 பிறக்கிறவங்க இவங்க பெரும்பாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாங்க. இது வரைக்கும் வந்து உழைச்ச உழைப்புக்கு உண்டான பலன்கள், இது வரைக்கும் எக்ஸாம் எழுதி நம்ம வேலை கிடைக்கலையேன்னு நினைக்கிறவங்க, அரசு அதிகாரத்தில் நம்ம வந்து அரசு பதவிகள் கிடைக்கணும், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் எழுதுறவங்களுக்கு நிச்சயமாக வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இவங்க எந்த விதமான ஒரு ரெக்கமெண்டேஷனோ ஒரு எந்த விதமான வேறு விதமான பிரச்சனைகள் இல்லாமல் இவங்களுடைய தகுதிக்கேற்ற ஒரு உயர்வு கண்டிப்பாக அந்த பதவி நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே
வேலை வாய்ப்புகள் ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும். ஸோ 2, 11, 20, 29 இதில் 2, 11, 20, 29 பிறக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் அவங்கெல்லாம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ட்ரீமி வேர்ல்டுன்னு சொல்லக்கூடியது இரண்டாம் உலகம்.
ம்
அவங்க எப்பயுமே வந்து ஒரு ட்ரீமி வேர்ல்டில் தான் இருப்பாங்க. ஸோ கற்பனா சக்தி ரொம்ப நிறைஞ்சவங்க. இந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய ஒளி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அவங்க பெரும்பாலும் எதில் இருப்பாங்க, விவசாயம், நீர் சம்மந்தப்பட்டதில் தான் இருப்பாங்க.
ம்
ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் நீர் சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. என்னென்ன வியாபாரம், இது விவசாயமாகட்டும், பால் பொருட்கள் சம்மந்தமாகட்டும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த டையிங் ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கவங்க, நீர் எங்கெங்கெல்லாம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் அவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து சிறப்பான ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். இந்த வருடம் விரும்பி திருமணம் அப்படின்னு அவங்க விருப்பப்படுவாங்க. ரொம்பவே வந்து ரெண்டாம் நம்பர்காரங்க விரும்பி திருமணம் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த வருடம் வந்து அதற்குண்டான பலாபலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த விரும்பி திருமணம் இந்த வருடம் எளிதாகவே நிறைவேறும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம்.
Super super. நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில், இப்போ இந்த வருஷத்துல நம்ம யாரை வந்து வழிபடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா ஒரு புது வருஷம் தொடங்கும் போது எல்லாருமே கோவில்ல போய் தான் ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ நீங்க சொல்லுங்க சார், எப்படி நம்ம தொடங்குறது, யாரை போயிட்டு?
இந்த வருடத்துக்கு உண்டான கிரக ஆதித்துவம் வந்து சூரியனை தான் நம்ம ஆதித்யன்னு சொல்லக்கூடிய சூரியனை தான் நம்ம குறிப்பிடுவோம்.
ம். சூரியன்.
ஸோ சூரியனார் கோவில்னு சொல்லிட்டு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு பண்ணுறது. அங்கே போக முடியாதவங்க சூரியனோட படத்தை வரைஞ்சினாச்சும் வாசலில், வீட்டு வாசலில் வச்சுக்கிறது.
சரி,
அல்லது சூரியனாருங்கிறது 7 குதிரையோட, அதாவது விப்கியார்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வர்ணங்கள் தான் 7 குதிரையாக பிரதியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த குதிரையோட உள்ள சூரியனார் படத்தை வந்து செல்போனில் வச்சு டவுன்லோட் பண்ணி ரெகுலராக பார்க்குறது. அதே மாதிரி சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு அனுகூலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பேற்கொண்ட ஆளாக இருந்தாலும் ஒருத்தருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கையில் அதை கொண்டு போனோம்னாக்கா ஒரு பிரீதின்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அந்த பிரீதி கிடைக்கும். போனோடனேயுமே வந்து கொஞ்சம் நல்லபடியாக ஒரு ஒரு இதாகி உங்களுக்கு ஹார்மோனி ஆகி உங்க நல்லபடியாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாங்க.
அதே மாதிரி வந்து சூரியனுடைய இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் தான் ரொம்ப சிறப்பு. தேன் அப்படின்னா அது இயற்கையாக வரக்கூடியது.
தேன். ஆமா,
இயற்கையாக சூரியனில் வந்து பூ மலர்ந்து அந்த மலரில் இருக்கக்கூடிய அந்த தேன் வந்து சூரியனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். ஸோ அந்த தேனை வந்து உணவுப் பொருளாக நம்ம சேர்த்துக்கிறது நல்லது.
சரி, சேர்த்துக்கிறது.
பால்லையோ தண்ணியிலையோ ரெகுலராக சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க செந்தாமரை மலர் வச்சு வழிபாடு பண்ணுறது, அவருக்கு உண்டான தானியமான கோதுமை உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப அவருக்கு பிரீதியானது. இந்த வருடத்துக்கு ஏற்றதுமா.
சூப்பர். ஸோ தேன் வந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டா அது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த வருடத்துக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும்.
தேன் எல்லா சாப்பாடு உணவுல நம்ம சேர்த்துட்டு சாப்பிட்டா அது உடம்புக்கும் நல்லது.
உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
அது
யோக பலத்துக்கு. தந்தையார் இது மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் மூலமாக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் யாராவதுக்கு வராமல் இருந்தது வரைக்கும் தடங்களாக இருந்ததுனாக்க நிச்சயமாக அந்த வருஷத்தில் அது வந்து பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு தந்தையார் மூலமாக வரக்கூடிய பிறப்புரிமையின் காரணமாக, உங்கள் உழைப்பு எதுவுமே அதில் சம்மந்தப்படலை, பிறப்புரிமையின் காரணமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கண்டிப்பாக அந்த வருடம் கிடைக்கும்.
ரொம்ப அழகாவே 1 2 சொல்லிட்டீங்க சார். அடுத்து எந்த நம்பருக்கு நம்ம போக போறோம்?
3, 12, 21, 30 இந்த தேதியில் பிறக்கிறவங்க இந்த வருஷம் என்ன பலன்களை அனுபவிப்பாங்கங்கிறத நம்ம இதில் பதிவில் பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா.
இந்த 2026 அப்படிங்கிறது 1ஆம் number ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால சூரியனுடைய தன்மை கொண்டதுனால 3ஆம் நம்பர்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க எப்பயுமே குரு ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க எப்போவுமே அந்த குருவினுடைய தன்மை, குருவோட தன்மையோட தான் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு ஆளுமை தன்மை, ஒரு வழிகாட்டல் தன்மை அதோட தான் இருப்பாங்க. ஒரு வாத்தியார்னா எப்படி ஒரு மரியாதையாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த மாணவர் பருவத்திலேருந்தே அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அது கிளாஸ் லீடராக இருப்பாங்க.
ம்.
கிளாஸ் லீடராக வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த 3, 12, 21 கிளாஸ் லீடராக வருவாங்க. அதே மாதிரி ஒரு தலைமை பண்பு, வழிகாட்டு பண்பு. வெறும் தலைமை பண்பு மட்டும் எந்த பிரயோஜனம் இல்லை. வழிகாட்டுற வந்து தங்களை நம்பி வரக்கூடிய சீடர்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடியவர் தான் குரு. ஸோ தான் ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு சீடர்களை ஏணிப்படி மாதிரி ஏற்றி விடுறவர் தான் அந்த குருன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பொதுவாக வந்துமா இவங்கெல்லாம் வந்து தொழில்னு சொல்லி ஈடுபடவே கூடாது.
ம்.
எப்பவுமே படிக்கணும், படிப்புக்கேற்ற மாதிரி உழைப்பு, வேலைக்கு தான் போகணும். பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கன்சல்டன்சின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், அதாவது ஆடிட்டரு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுக்கு ஒத்து வரும். பொதுவாக எல்லாரும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை போட்டு செஞ்சால் அவங்களுக்கு நஷ்டங்கள் தான் ஏற்படுமே தவிர்த்து லாபங்கள் வரவே வராது.
ஓகே. ம்.
ஸோ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தகுதிக்கேற்ற உயர்வு, அதிர்ஷ்டம் கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
தகுதிக்கேற்ற உயர்வு இந்த வருஷம் நிச்சயம், ஆமாம், இந்த வருஷம் நிச்சயமாக கிடைக்கும்.
படிச்சதுக்கான உயர்வு. ம். ம்.
இவங்களுக்கு வந்து அந்த தேன் சேர்த்துக்கிற மாதிரி தேனோட சேர்த்து நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய், தேன் நெல்லியாக சேர்த்துக்கிறது, தேனை சேர்த்து நெல்லி, தேன் நெல்லின்னு சொல்லுவாங்க.
நெல்லிக்காய். ஆ.
ஸோ அந்த விதமான உணவுப் பொருள் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும்,
ஆமா. சூப்பர். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம்,
அண்ட் இப்போ இதெல்லாம் அவங்க ரெகுலரா எடுத்தா கூட அவங்களுக்கு வேண்டியது நடக்கவும் செய்யும்.
அவங்களுக்கு ஒரு நல்ல நடக்கும். ஆமாம், உடல் நலத்துக்கும் நல்லது, யோக பலத்துக்கும் நல்லது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா 3 எண்காரர்களுக்கெல்லாம் அதிகமாக தோல் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
ஓகேங்க சார். ம்.
ஸோ தோல் நோய்க்கு உண்டான பரிகாரமாகவும் இது அமையும்.
ரொம்ப நல்லது. அடுத்ததா 4வது போயிடலாமா சார்? ஏன்?
எண்காரர்கள் 4, 13, 21, 22, 31. ஸோ இந்த தேதியில் பிறக்கிறவங்க ராகுவோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கம், ராகுங்கிறது யாருன்னு கேட்டிங்கனாக்க சூரியனுடைய நிழல்னு சொல்லக்கூடியதுன்னு அது சொல்லுவாங்க.
ம்.
ஸோ சூரியனுக்கு நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ராகு.
நிகர்.
சூரியனுடைய நிழல் அப்படின்னா என்னென்னு அர்த்தம்னு கேட்டிங்கனாக்க கடந்த காலத்தை பற்றி பேசுகிறது. கடந்த காலத்தில் இப்போ நம்ம இருக்கோம், கடந்த காலத்தில் என்னென்ன நடந்ததுன்னு நினச்சி பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போகும்போது ராகுவோட தன்மைக்கு நம்ம போயிடறோம்.
ராகு வந்து நம்மளை ஆட்கொண்டுருவார். நீங்கள் கடந்த காலத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா ராகு உங்களை வந்து பூரணமாக இது பண்ணிடுவார்.
கரெக்ட்.
ராகுங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடியது. இந்த சர்ப்பம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா உங்களை வந்து நெகட்டிவாக தான் இழுத்துக்கிட்டே போகும்.
ம்.
ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு கேது அந்த கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே வந்து கிளாக் வைஸாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும்.
ஆமா. ஓகே.
ஸோ இந்த சுழற்சியில் நம்ம வந்து கடந்த காலத்துக்கு போகும்போது ராகுவோட தன்மைக்கு போவோம். அது மாதிரி வருங்காலத்தை பற்றி நினச்சி கவலைப்படுற போது கேதுவோட கண்ட்ரோலுக்கு போவோம். ஸோ இந்த மாதிரி வந்து வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் நினச்சி நிகழ்காலத்தை கோட்டை விட்டுறக்கூடாது.
ம். எதிர்காலத்தில்.
ஸோ அது மாதிரி இருக்கவங்க 4, 12, 13, 22, 22 இருக்கிறவங்க எப்போவுமே இந்த கடந்த காலத்தில் நடந்த தவறு அப்படி சொல்லிட்டாரு, இது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஒரு பஸ்ஸில் போகையில் கூட இந்த பஸ்ஸில் ஏறாமல் இந்த பஸ் முன்னாடி போகுது அதில் ஏறி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தன்மையுடையவங்களாக அவங்க இருப்பாங்க.
குழப்பங்கள் ஏற்படும்.
குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும்.
ம்.
அது வந்து உங்களுக்கு எப்பயும் இயல்பாக உள்ளது தான். ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க 4ஆம் நம்பர்காரங்களுக்கு பிரத்யட்சமான உதவிகரமான எண் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய எண்ணிக்கை தான் வந்து ரொம்ப உதவிகரமான எண்ணிக்கை, அதிர்ஷ்டகரமான எண்ணிக்கையும் கூட.
ம்.
ஸோ அவங்களுக்கு இந்த வருடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நினச்சதெல்லாம் நடக்கும். இவங்க நினச்சது அது அரசு பதவிகளுக்கு இவங்க முயற்சி பண்ணாலும் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து உணவில் வந்து பார்த்தீங்கன்னா வர்றவங்களுக்கு உணவு வழங்குறதுல இவங்கள மாதிரி ஒரு சிறப்பான ஆட்கள் வீட்டுக்கு வந்தால் அவங்க வீட்டுக்கு போனோம்னா சாப்பிடாம அனுப்பவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க. ஸோ அந்த மாதிரி விருந்தினர் வருகை, அதே மாதிரி விசேஷங்கள், வீட்டு விசேஷங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய 4ஆம் நம்பர்காரங்களுக்கு திருமணமாகும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் குழந்தை பேர்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருக்கவங்க, அதாவது 4 கால் சம்மந்தப்பட்டது, 4 நாளே 4 கால் சம்மந்தப்பட்டது.
சூப்பர். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
ஸோ இந்த மாதிரி தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் உண்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவங்களுக்கு வந்து தேனோட சேர்த்து, தேன் வந்து நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம், அதோட சேர்த்து இவங்களுக்குன்னு ஒரு சக்கரா ஆக்டிவேஷன் இருக்குது.
ஆமா.
உடம்புல வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு சக்கரா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூலாதார சக்கரம்ங்கிறது சூரியனுடைய சக்கரம், அதுக்கு வந்து இடுப்பு பகுதியில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களும் இருக்கும்போது இந்த ராகுவோட சக்கரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எர்த்து சக்கரான்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பாதத்தில் இருக்குது. ஸோ ரெகுலராக குளிக்கும்போது அந்த பாதத்தை வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணும்போது அந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
பொதுவாக அந்த 4ஆம் நம்பர் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு கழட்டி போடுறதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
அவங்க எப்படின்னா ஓட்டத்திலே தான் கழட்டி போடுவாங்க. இந்த செருப்பு வந்து
ஒண்ணு ஒண்ணும் வேற வேற இடத்துல இருக்கும்.
முன்பின்னா இருக்க அந்த கிருஷ்ணர் பாதம் மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன், ஒன்று முன்னு முன்னு பின்னா தான் வச்சுருப்பாங்க.
ஆ.
ஏன்னா ஓட்டத்திலே தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாதத்தில் அவங்களுக்கு சக்கரா இருக்கிறதுனால இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஓட்டத்திலே தான் இருப்பாங்க. காலில் சக்கரம் கிடக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில். ஸோ அந்த சக்கராவை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது, குளிக்கும்போது சோப்பு போட்டு ஒரு நல்லா ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த பாதத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. 4ஆம் நம்பர்காரங்க பாதத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே அவங்களுக்கு மிகப்பெரிய உடல் நலமும் உண்டு, யோக பலமும் உண்டு. இது நான் வந்து நிறைய சொல்லிடுறேன். காலையில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சாக்ஸ் போட்டுக்குங்க.
ம்.
பாதத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கோங்க.
ம்.
நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. வீட்டில் வந்து பாதத்தில் மட்டும் அழுக்கு தண்டவே கூடாது. ஸோ அழுக்கு தண்டாமல் நீங்கள் அதை மட்டுமே பார்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள்லாம் தன்னை போல் தேடி வருங்கிறது நான் 4ஆம் நம்பருக்கு உள்ளது ஒரு பரிகாரம்.
சூப்பர்.
சூப்பர். இந்த விஷயம் வந்து 4 நம்பருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொருந்தும் தான் சொல்ல முடியும் இல்லையா சார்?
கண்டிப்பாக, ஆமாம், பொருந்தும். பட் இருந்தாலும் இவங்களுக்குமா ரொம்ப ரொம்ப பிரத்யட்சமாக இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு, ஒரு பணம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சேமிப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் செலவு பண்ணுறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக செலவு பண்ணுவாங்க.
ஆமா,
ஸோ அந்த சேமிப்பு அடையணும், சேமிப்பு கிடைக்கணும்னாலும் இந்த பரிகாரத்தை அவங்க செஞ்சுக்கிட்டா போதுமானது.
கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாம்மா.
அடுத்து 5வது number போயிடலாமா சார்?
5, 14, 23 இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வியாபாரத்துறையை சேர்ந்தவங்க.
ம்
வியாபாரத்துறைனா பார்த்தீங்கன்னாக்க எல்லா விதத்திலும் தொட்டதெல்லாம் துலங்கும்.
ம்
இவங்க ஒரு பொருளை போய் தொட்டாங்கன்னா விற்றுரும். இவங்க எந்த பொருளை இவங்கள்ட்ட கொடுத்தாலும் அவங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸு வாயால் வந்து பெரிய அளவில் ஏதோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடிய திறமை இவங்களுக்கு அதிகம். எந்த பொருளை கொடுத்தாலும் வியாபாரம் பண்ணி தள்ளி வறுத்து தள்ளிடுவாங்க. இப்போ கம்ப்யூட்டர் துறைகளில் எல்லாருமே ஈடுபட்டிருக்காங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது புதனுக்குரிய துறையாக இருக்கிறதுனால தான் எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கு. ஸோ அதனால வந்து கம்ப்யூட்டர் துறைகளில் அவங்க வந்து இருக்கக்கூடியவங்க, கணிதத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்க இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 5, 14, 23 மட்டும் இல்லை, பொதுவாகவே வர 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 இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ங்கிறது இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இந்த 5ஆம் நம்பர்காரங்களுக்கு இது அதிகமான ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது வந்து இந்த வருஷம் தீர்க்கப்பட்டு திருமண விஷயங்களில் இவங்க விரும்பி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த விதமான விஷயங்கள் இந்த நம்பர்காரங்களுக்கு இந்த வருடம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் எக்காலத்திலும் நடக்க போகிறதில்ல. நல்லாவே பண வருமானம் இருக்கும். ஸோ சூதாட்டம் மாதிரி இடங்கள்ல, இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி இடங்கள்ல போய் இவங்க வந்து அந்த அதிர்ஷ்டத்தை செக் பண்ண விரும்புவாங்க.
ம்
நம்ம தான் எங்கே போனாலும் நமக்கு பணம் கிடைக்குதுன்னு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டமாகும். ஸோ பங்கு மார்க்கெட்டில் மட்டும் இவங்க ஈடுபடக்கூடாது.
ஓகே.
மற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் போதுமானது.
ம் தொழில் எல்லாம்
தொழிலெல்லாம் வந்து இயற்கையிலேயே சிறப்பாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் வந்து சிறப்பான வாழ்க்கை நிச்சயமாக எக்காலத்திலும் இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு தடங்கள் பட்டு வந்த திருமணங்கள், தாமதப்பட்டு வந்த புத்திர பாக்கியம் எல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக நடக்கும்.